தபால் பெட்டி. எப்பொழுதும் வாயை மூடாமல் இருப்பதால் அடி தபால் பெட்டியே, நீயும் ஒரு வாயாடி பெண்தான் என்று நினைத்தாலும் வாயிருந்தும் நீ பேசியதில்லை, ஆனாலும் ஊமையில்லை. எழுத்து வடிவ உலக மொழிகள் அனைத்தும் உன்னுள் அடக்கம் என்கிற தன்னடக்கம் உனக்கு. தெருவோரம் நின்றிருந்தாலும் நீயும் எங்கள் இளவரசிதான். கடிதங்கள் தாங்கி நிற்கும் கலையரசிதான். மனித எண்ணங்களை உன்னுள் ஏந்தி நிற்கும் எழிலரசிதான். நீ மனித முகவரிகளை பார்ப்பதில்லை, முகவரிகள் பார்ப்பதுண்டு. உன்னுள் பாரங்களை இறக்கிய பின்தான் மனிதர்கள் நிம்மதி பெருமூச்சு அடைவதுண்டு. உன்னுள் அடைக்கலம் தேடி வந்த கடித வறியவர்களை ஊர் விட்டு ஊர், மாநிலம், நாடு விட்டு நாடு என உட்கார்ந்த இடத்திலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு கடத்தினாய். ஆனால் உன்னை கடத்தும் எண்ணம் மட்டும் எவருக்கும் என்றும் எழவில்லை. சிவப்பு நிற வண்ணமே, மக்களின் நம்பிக்கையை பெற்ற அழியா சின்னமே, கடிதத்தை மட்டும் உண்ணும் செந்நிற அன்னமே, கடிதப் பறவைகளின் சரணாலயமே, மொட்டை கடிதங்களின் மறைவிடமே, காதல் கடிதங்களின் புகலிடமே, நெடுங்காலமாய் நாங்கள் சுவாசித்த வரிமண்டலமே. காலக்கரையான்கள் உன் இரும்பு பெட்டியையும் அரித்து விட்டன. அறிவியலின் அகோரப்பசி உன்னையும் தின்று செரித்து விட்டது. மனித உணர்ச்சி மடல்களை உள்வாங்கும் கடல் அல்லவா? கடிதத்தில் நீ பார்க்காத கண்ணீரா, ஆனந்தமா? அன்புள்ள கணவனுக்கு, ஆசை அத்தானுக்கு, பாசமுள்ள மனைவிக்கு, அன்பு மகனுக்கு, என் செல்ல மகளுக்கு, இணை பிரியா நட்பிற்கு, பாச தாய் தந்தைக்கு என்றெல்லாம் வீட்டின் கதவை நேசத்துடன் தட்டிய மடல்கள் இன்று வழக்கொழிந்து போனாலும் எங்கள் குருதியில் கலந்துவிட்ட சிவப்பு தபால் பெட்டியே, மறுஜென்மம் எடுத்தாலும் மறக்காது உன் நினைவுகள்.
எவ்வித உணர்வில் விடை தருவேன் உனக்கு? நீர்த்துளிகள் பட்டு கடிதத்தின் எழுத்துக்கள் அழியாமல் காலமெல்லாம் பார்த்து கொண்டாய். அவ்விதமே நானும் கண்ணீர் துளிகள் இமை தாண்டாமல் பார்த்து கொண்டு கையசைக்கிறேன் விருப்பமின்றி. விடை தருகிறேன் உனக்கு. போய் வா தபால் பெட்டியே. அன்புடன் ராஜகுமாரன்.